ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. முழு உலகத்துக்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. முழு உலகத்துக்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. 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 ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. முழு உலகத்திற்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. அன்பு என்று என்னவென்று சொல்லி தந்த தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. பெரும் பாவி மனம் மாற ஏங்குகின்ற தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. அன்பு என்று என்னவென்று சொல்லி தந்த தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. பெரும் பாவி மனம் மாற ஏங்குகின்ற தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. தம்மை நம்பி வருவர்க்கு எந்த மனிதனாய் ஏற்றுக்கொள்ளும் பாச தெய்வமே. ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. முழு உலகத்திற்கும் பொதுவான தெய்வம் ஏ. பாவத்தை சுட்டி காட்டி கண்ணுணர்த்தும் தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்த தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. பாவத்தை சுட்டி காட்டி கண்ணுணர்த்தும் தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்த தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. பாவத்தில் இருந்து விடுதலை தருகின்ற தெய்வம் நீர் மாத்திரமே. பாவத்தில் இருந்து விடுதலை தருகின்ற தெய்வம் நீர் மாத்திரமே.
தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. முழு உலகத்திற்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. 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 ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. முழு உலகத்திற்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. ஆணுக்கொரு நீதி பெண்ணுக்கொரு நீதி என்ற வேறுபாட்டை வென்ற தெய்வமே. மனிதநேயமில்லாத மதவாத உலகத்துக்கு மனிதநேயம் சொல்லி தந்தவரே. சமத்துவ சமதர்மம் உலகத்தில் நிலைநாட்ட உயிரை தந்த உண்மை தெய்வமே. சமத்துவ சமதர்மம் உலகத்தில் நிலைநாட்ட உயிரை தந்த உண்மை தெய்வமே. ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. முழு உலகத்திற்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. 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 ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே. முழு உலகத்திற்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே.
ஐயா வணக்கம். நீங்க யாரு, எங்கிருந்து வர்றீங்க?
அம்மா அப்படியே இங்க இந்த பக்கம் நான் நடந்து வந்துட்டு இருந்தேங்கம்மா. வந்துட்டு இப்ப நீங்க வந்துங்கம்மா அந்த இயேசு அற்புத அற்புதம் ஒண்ணு பேசுனீங்க, பாடிட்டு இருந்தீங்கம்மா. அப்புறம் அந்த ஆணும் பெண்ணும் ஒரு இணைந்து ஒரு அற்புதமான ஒரு பாட்டு பாடிட்டு இருந்தீங்கம்மா. அந்த பாட்டு, அந்த இனிமையான அந்த பாட்டை கேட்டோம்னா இதயத்தை தொட்ட மாதிரி ஏசப்பாவன்னு தொட்ட மாதிரி ஆயிடுச்சுங்கம்மா. அதனாலதான் இந்த உள்ளுக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்காங்கம்மா.
ஐயா ஆண்டவருடைய பாடலை சரி அப்படியே கொஞ்சம் பாடி அவரை மகிமைப்படுத்தலான்னு தாங்க அப்படியே ஒரு ட்ரம் அடிச்சு பாட்டு பாடிட்டு இருந்தேன்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
அந்த அந்த பாட்டு பாடும்போது உங்களுக்கு அவ்வளோ இனிமையா இருந்து நீங்க உள்ள வந்தீங்கன்னா அவர் பேசுனாருன்னா உங்க வாழ்க்கை நல்லா அற்புதம் நடக்கும், உங்க குடும்பத்துல அற்புதம் நடக்கும்.
ஆ ஆ சரிங்கம்மா. அவரு அது ரைட்டிங்கம்மான்னு எல்லாம் சொல்ற ரைட்டிங்கம்மா. குடும்பத்தை அற்புதம் நடக்குது, எல்லாத்தையும் அற்புதம் நடக்குது சொல்றீங்கம்மா.
ஆமா
அது எப்படி இயேசு பேசினானோ ஒரு அற்புதம் நடக்குங்களாம்மா?
ஆமாங்க.
ஆ ஆ
இப்ப நான் பாடும்போது அந்த அதிர்வலை அப்படியே உங்களை வந்து உங்க காதுக்கு வரும்போது அது இனிமே அப்படியே கேட்டு வந்துடுச்சு, கேட்டுச்சு.
ஆ அது வலைகள். ஆ இனிமையா காது கேட்டுச்சுங்கம்மா. ஆமாங்கம்மா. ஆ ஆ சரிங்கம்மா.
அதே போல ஆண்டவர் பேசும்போது அந்த அதிர்வலைகள் பிரபஞ்சத்தையே உண்டாக்கி அந்த பிரபஞ்சத்தை ஆசீர்வதிச்சது,
ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா. ஆ ஆ
ஆசீர்வதித்தது. அப்போ இப்ப நான் வந்து ஒண்ணு வேண்டாங்க, ட்ரம் ட்ரம்ல வாசிக்கும் போது,
ம். ஆமா, டம்முக்கு வாசி சத்தம் கேட்டு நான் உள்ளுக்குள்ள வந்தேனுங்க.
இப்ப ட்ரம் வாசிக்கும் போது உங்களுக்கு அழகா இனிமையா இருக்குது.
ஆமாங்க.
அதே ஒரு பாறையில அடிச்சுன்னா உங்களுக்கு அது இனிமையா வராது, வராது.
வர வராது. ஆமா வராதுங்க. ஆ ஆ
அது போலதான் ஆண்டவர் ஆண்டவர் வந்து பேசும்போது அவ்வளவு உலகத்துல இருக்கிற எல்லா பிரபஞ்சத்தை எல்லாத்தையும் உண்டாக்குனார்.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
இப்ப உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, இப்ப இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ ஆ
இந்த இறைவன் படைப்புன்னு சொல்லி ஒரு புஸ்தகம் இருக்குதுங்க.
ஓ, இறைவன் படைப்பின் புஸ்தகம் ஒன்று இருக்குதுங்க.
ஆமா, இப்ப நான் சொல்றதை காட்டிலும் இதை நீங்க படிச்சீங்கன்னா இறைவன் படைப்புன்னு ஒரு புஸ்தகம் இருக்கு.
ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா.
அவர் எவ்வளவு அழகா உண்டாக்குனாரு, எப்படியெல்லாம் படைச்சாரு, அவர் வார்த்தையில அவர் சொல்லும் பேசும்போது வார்த்தை சொல்லும் போது எப்படியா உண்டாகுச்சுன்னு சொல்லி
ஆ ஆ ஆ நீங்க வந்து சொல்றத வந்து இறைவன் எப்படி பேசினாரு, இறைவன் எப்படி அற்புதம் செஞ்சாரு, இறைவன் எப்படி உருவாக்குனாரு, எல்லாமே இந்த இறைவன் படைப்பு புக்கள் இருக்குதுங்க.
அந்த இறைவன் படைப்பு புக்கில் இருக்குதுங்க.
ஓ, இந்த இறைவன் படைப்பு புக்கள் அவ்வளவு அற்புதமா இருக்குதுங்க.
ஆமாங்க. இதை நீங்க என்ன பண்றீங்க, வீட்டுல போய் அம உட்கார்ந்து இதை நீங்க வாசித்து பாருங்க.
சரிங்கம்மா. ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா.
இந்த புஸ்தகத்துல அவர் படைச்சது, அவர் வார்த்தையினால படைச்சது, உண்டாக்குனது எல்லாமே இதுல எழுதியிருக்குங்க.
ஆ ஆ ஆ ம் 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 சரிங்கம்மா.
இதை நீங்க வீட்டுல போய் உட்கார்ந்து தெளிவா படிங்க, உங்களுக்கு நல்லா தெளிவா புரியும்.
ம் சரி, எல்லாமே இந்த புக்கில் இருக்குதுங்க. நீங்க சொன்னது, பேசுனது, இவர் வந்து இயேசு அற்புதம் செஞ்சது, மகிமைப்படுத்து, எல்லாமே இந்த இறைவன் படைப்பு புக்கில் இருக்குதுங்க.
எல்லாம் இருக்குது, எல்லாமே இந்த இறைவன் படைப்புல இருக்குது.
சரிங்கம்மா. இறைவன் படைப்பு புக்கை பத்தி படிக்கணும்.
அப்ப இதை நீங்க கண்டிப்பா வீட்டுல போய்
சோத்துருங்கம்மா. எனக்காக நீங்க ஜெபம் பண்ணிக்கிங்கம்மா. இவ்வளவு ஒரு அற்புதத்தை நீங்க சொல்லி கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றிங்கம்மா.
கண்டிப்பா நீங்க படிங்க,
நானும் போய் இந்த இறைவன் படைப்பு புக்கை பத்தி படிச்சுட்டுங்கம்மா.
கண்டிப்பா படிங்க,
நானும் மத்தவங்க எல்லாம் போய் கொண்டு போய் கொடுக்குறேங்கம்மா.
கண்டிப்பா.
ஓகேம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றிம்மா.
சோத்துறேங்கம்மா, போயிட்டு வரேங்க.